பொம்பையில் அப்போ வாழ்க்கை வெறும் வணிகத்தை பற்றி மட்டும் இல்லைங்க, அது களிப்பையும் மகிழ்ச்சியையும் பற்றினது. அந்த நகரம் அதன் ஆடம்பரமான விருந்துகளுக்கும் இரவு கேளிக்கை வாழ்க்கைக்கும் பெயர் போனது. ரோமானியர்கள் அரசியல் மற்றும் தத்துவத்தை பற்றி விவாதிக்க பொது இடங்களில் கூடுவாங்க. மற்றவங்க கேளிக்கை விடுதிகள், திரையரங்குகளுக்கு சென்று கிளாடியேட்டர் சண்டைகளை ரசித்து பார்ப்பாங்க. இயற்கையால் நொடி பொழுதுல எதுவும் நடக்கலாங்கிற யதார்த்தத்தை உணராத வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாங்க. அந்த பேரழிவுக்கு முந்தைய ஆண்டுகளில் எச்சரிக்கை அறிகுறிகள் நிறையவே இருந்தது. அடிக்கடி பொம்பை நகர நடுக்கம் உலுக்குச்சு, கிணறுகள் வத்திருச்சு, விலங்குகள் வித்தியாசமாக நடந்து கொண்டது. ஆனால் பொம்பை மக்களுக்கு பூகம்பம் ஒன்றும் புதுசு இல்லை. 17 ஆண்டுகளுக்கு முன்பு கிபி 62 ஏற்கனவே பொம்பையில் பூகம்பம் தாக்கி இருந்தது. அப்போவே நிறைய சேதம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் தப்பி ஓடுறதுக்கு பதிலாக வாழ்க்கை வழக்கம் போல தொடரும்னு நினைச்ச மக்கள் அப்போ மீண்டும் நகரை கட்டி எழுப்புனாங்க. வெசுவியஸ் மலை ஒரு சாதாரண மலை இல்லை, அது வாழும் எரிமலைன்னு மக்கள் உணரலை. கிபி 79 ஆகஸ்ட் 24 அன்னைக்கு காலையில் அந்த பேரழிவு நடந்துச்சு. சில காலம் அமைதியாக உறங்கிக்கிட்டு இருந்த வெசுவியஸ் மலை பயங்கரமாக வெடிச்சு 20 மைல் உயரத்துக்கு சாம்பல் மற்றும் நெருப்பு புகையை வானத்தில் கக்குச்சு. அந்த வெடிப்பு ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருந்ததால நூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவில் கூட அந்த சத்தம் கேட்டுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே பொம்பையில் சாம்பல் மழை பெய்ய தொடங்குச்சு. வானத்தை இருளாக்கி பகலை இரவா மாத்திருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.